அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆறாம் திருமொழி மாணிக்க கிண்கிணி, சப்பாணி பருவம், குழந்தை கண்ணன் கைகொட்டி விளையாடுதல். மாணிக்க கிண்கிணியார்ப்ப மருங்கின் மேல் ஆணி பொன்னார் செய்த ஆய் பொன்னுடை மணி பேணிப் பவளவாய் முத்திலங்க பண்டு காணி கொண்ட கைகளால் சப்பாணி கருங்குழற்குட்டனே சப்பாணி. பொன்னரை நானொடு மாணிக்கக் கிண்கிணி பொன்னரை நானொடு மாணிக்கக் கிண்கிணி தன்னரையாடத் தனி சுட்டித் தாழ்ந்தாட என்னரை மேல் நின்றிழிந்து உங்கள் ஆயர்தம் மன்னரை மேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. பன்மணி முத்து இன்ப வளம் பதித்தன்ன பன்மணி முத்து இன்ப வளம் பதித்தன்ன என் மணிவண்ணன் இலங்கு பொற்றோட்டின் மேல் நின்மணிவாய் முத்திலங்க நின் நம்மைதன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.